ඇත්ත වශයෙන්ම අපිට විශාල පාඩුවක්, විශේෂයෙන්ම නුවරට විතරක් නෙවෙයි.
முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமை பறிப்பு தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கவை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால மற்றும் Mahinda Rajapaksa அணுகியதாகவும் ரணில் விக்ரமசிங்க அதற்கு உடன்படவில்லை என்ற அடிப்படையிலும் இப்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு கோட்டாபய ராஜபக்சவுக்கு அரசியல் சாணக்கியம் இல்லை என்றும் அவர் மஹிந்தவினுடைய சொல்லை கேட்காததன் விளைவுதான் அவர் ஆட்சியிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டார் என்ற அடிப்படையிலும் இப்போது டயானா கமகே இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் இலங்கையிலே மிக பெரும் தியாகியாக இருக்கின்ற lohan ratwatte இறப்பு இடம்பெற்றிருக்கின்றது. அதிலும் தமிழ் முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களுக்கு எதிராக மிக பெரும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியவர் இந்த lohan ratwatte என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சிறப்புரிமை நீக்கம் தொடர்பாக பாராளுமன்றத்துக்குள்ள இந்த விடயம் மிக பெரும் தீவிரமான விடயமாக மாறி வருகின்றது. காரணம், இந்த அரசாங்கமானது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உரித்து சட்டமூலத்தை நீக்குவதற்கான வர்த்தமானி ஒன்றை பிரசுரித்திருந்தது. அதன் மீதான விவாதங்களும் இடம்பெற்று வருகின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வீடுகள் பறிமுதல் செய்யப்பட போகின்றது. அவர்களுடைய குறிப்பாக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதி உயர் பாதுகாப்பு பறிமுதல் செய்யப்பட போகின்றது. அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற செயலாளர்கள் பறிமுதல் செய்யப்பட போகின்றார்கள். அப்படி இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இருக்கின்ற சலுகைகள் பறிக்கப்பட போகின்றது. இது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஆபத்தானது என்ற அடிப்படையிலே பேசுபொருளாக மாறியிருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa தன்னுடைய தரப்பு சார்ந்து இப்போது இதனை விவாதத்திற்கு உட்படுத்தி இருக்கின்றார். நீதிமன்றத்திலே இதற்கு எதிராக மனு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa மற்றும் மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்கவை இது சார்ந்து சந்தித்திருக்கின்றார்களாம். ரணில் விக்ரமசிங்கவிடம் இந்த விடயம் சார்ந்து பேசி முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமையை நீக்க விடக்கூடாது என்பது தொடர்பாக உரையாடியதாக ரணில் விக்ரமசிங்கே தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதோடு தன்னுடைய கட்சி சார்ந்தவர்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறாராம், அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமை பறிப்பதற்கு எதிராகத்தான் செயற்பட போவதில்லை. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமைகள் பறிக்கப்பட்டாலும் நான் அதற்கு எதிராக நான் குரல் கொடுக்க போவதும் இல்லை, வழக்கு தாக்கல் செய்ய போவதும் இல்லை என்பதை தெரிவித்திருக்கின்றார். மாறாக இந்த விடயத்திலே தான் பொறுமையாக இருக்க போகின்றேன் என்றும் இந்த சட்ட மூலத்தை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிடும் என்ற அடிப்படையிலும் இவர் பேசி வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமை பறிக்கப்பட போகின்றால் இதிலே முன்னாள் ஜனாதிபதிகளான Mahinda Rajapaksa, அத்தோடு மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கே, சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க இப்படியானவர்கள் இதிலே பாதிக்கப்பட போகின்றார்கள் என்பதன் பலருடைய கருத்தாக இருக்கின்ற போது இப்போது அந்த விடயத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்கே ஒதுங்கி இருப்பதற்கு, அதாவது இந்த சட்ட மூலத்தை எதிர்க்கப் போவதில்லை என்பதை இப்போது தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது அவருடைய அரசியல் பயணத்திலே இது ஒரு சாணக்கியத்தனம் என்று கூட சொல்லலாம். அதாவது அவருடைய அரசியலை பற்றி எல்லோருக்கும் புரியும். எனவே அவருடைய இந்த நகர்வு கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கின்றது. அதோடு lohan ratwatte எல்லோருக்கும் தெரியும். lohan ratwatte நேற்றைய தினம் காலம் மரணம் அடைந்திருந்தார். இவருடைய மரணம் அதிகம் மாரடைப்பால் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர் கடந்த காலங்களிலே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கல்லீரலிலே ஏற்பட்ட சிறிய பிரச்சனை காரணமாக மருத்துவமனையிலே உடல் சுகயினமுற்று மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டதாக மருத்துவமனையிலே அவர் உயிரிழந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. 57 வயதிற்கும் இந்த lohan ratwatte. இந்த lohan ratwatte யாருன்னு பார்க்கின்ற போது Mahinda Rajapaksa காலத்து ஒரு மிக மிக முக்கியமான அமைச்சர், கோட்டாபய ராஜபக்ச காலத்து ஒரு மிக மிக முக்கியமான அமைச்சராக இருந்தவர். கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் பாராளுமன்றம் வந்தவர் சொல்ல வேண்டும். அமைச்சராக பல தடவைகள் இருந்திருக்கின்றார் இந்த lohan ratwatte. அப்படி இருக்கின்ற போதுதான் கடந்த காலங்களில் இந்த lohan ரத்வத்தினுடைய பல சர்ச்சைக்குரிய செயற்பாடுகள் இடம்பெற்றிருந்தது. அதுவும் இனவாத கருத்தியல்களை அதிகமாக பேசக்கூடிய ஒருவராகவும் இருக்கின்றார். 2001ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே கண்டியிலே இஸ்லாமிய இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக கொலை செய்யப்பட்டதிலே இவருக்கும் சம்பந்தம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே தகவல் வெளியாகி இவரும் கைது செய்யப்பட்டிருந்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. அதோடு 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த அனுராதபுரம் சிறைச்சாலைக்குள்ளே தமிழ் அரசியல் கைதிகளை அதுவும் துப்பாக்கியை நெத்தியில் வைத்து வாயில் வைத்து அச்சுறுத்தியது மாத்திரமல்லாமல் பாதணிகளை தங்களுடைய வாயால் சுத்தம் செய்யும்படியும் சொல்லி அச்சுறுத்திய விடயமெல்லாம் இவர் மீது இருக்கின்ற மிக பெரும் ஒரு குற்றமாக இருக்கின்றது. அத்தோடு சட்டவிரோதமாக இறக்கப்பட்ட வாகனங்களை சட்டவிரோதமான முறையிலே வாகன உதிரி பாகங்களை இறக்கி இலங்கைக்குள்ளே வைத்து பொருத்தினார் என்ற அடிப்படையிலும் கடந்த காலங்களிலே lohan ratwatte கைது செய்யப்பட்டு இவர் மீது பல வழக்குகள் போடப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி சர்ச்சைக்கு பெயர் போன நபர் தான் இப்போது உயிரிழந்திருப்பதாகவும், எனவே இப்போது அந்த உயிரிழப்பு சார்ந்து ராஜபக்சக்கள் தரப்பு மிக மனவேதனையில் இருப்பதாகவும் இப்போது செய்திகள் அதிகமாக தென்னிலங்கை ஊடகங்களிலும் எங்களுடைய தமிழ் ஊடகங்களிலும் பார்க்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது டயானா கமகே, அதாவது கோட்டாபய ராஜபக்ச காலத்து அமைச்சராக இருந்த டயானா கமகே அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி கவிழ்க்கப்பட்டதனுடைய காரணமே கோட்டாபய ராஜபக்ச தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏன் எதற்காக இவர் இப்படி சொன்னார் என்று பார்க்கின்ற போது, Mahinda Rajapaksa அரசியல் சாணக்கியம் தெரிந்தவர். மஹிந்தவுக்கு அரசியல் மிக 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 தெளிவுடையவர் தான் Mahinda Rajapaksa. அரசியல் சாணக்கியம் உடையவர் Mahinda Rajapaksa. ஆனால் கோட்டாபய ராஜபக்ச ஒரு காலகட்டத்திலே மஹிந்த ராஜபக்சவுடைய சொல்லை கேட்கவில்லை. அவருடைய சொல்லை கேட்காததன் விளைவுதான் இந்த ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இவருக்கு எதிரான போராட்டங்கள் இடம்பெறுகின்ற போது அவர் தன்னிச்சையாக செயற்பட ஆரம்பித்தார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதுவும் கோட்டாபய ராஜபக்ச காலத்து அமைச்சர் ஒருவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்போது ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்சவும் பிரதமராக மஹிந்த ராஜபக்சவும் இருந்தது தெரியும். எனவே Mahinda Rajapaksa பிரதமராக இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சவுடைய ஆலோசனையை கோட்டாபய ராஜபக்ச கேட்கவில்லை என்றும் பலர் ஆலோசனை வழங்க வருகின்ற போது அவர்களை எடுத்தறிந்து நடந்து கொண்டார் கோட்டாபய ராஜபக்ச என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் தான் இந்த கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி கவிழ்க்கப்பட்டது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இதில் எல்லோருக்கும் தெரிந்த விடயம் தான், ஒரு குறுகிய இவர் சொல்வதை பொறுத்து குறுகிய காலகட்டம், அதாவது கோட்டாபய ராஜபக்சவுடைய அந்த அவர் ஜனாதிபதியாகி ஒரு நடுப்பட்ட காலகட்டங்களிலே Mahinda Rajapaksa முற்றுமுழுதாக ஒதுங்கி இருந்தது எல்லோருக்கும் தெரியும். சில வேளைகளிலே அவர் பாராளுமன்றம் கூட வராத நிலை காணப்பட்டது. அப்படி அவர் ஒதுங்கி இருந்த நிலை காணப்பட்டது. எனவே அதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியவாறு இருந்தது, மஹிந்தவுடைய சொல்லை கோட்டாபய கேட்கவில்லை. காரணம், இவர் ஒரு அதாவது இராணுவத்திலே மிக முக்கியமான பொறுப்புகள் இருந்தவர் என்ற அடிப்படையிலும் பாதுகாப்பு செயலாளர் என்ற அடிப்படையிலும் இவர் மஹிந்தவனுடைய சொல்லை உதாசீனம் செய்கின்றார். இதனால் பின்விளைவுகள் ஏற்படலாம் என்று அந்த காலகட்டங்களில் இவர் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதோடு நடவடிக்கைகளை திடீர் திடீரென அமுல்படுத்தியதன் விளைவும் இவர் மீது மக்கள் கொந்தளித்ததற்கு காரணமாக இருந்தது. எனவே இந்த டயானா கமகேயும் அதே விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி கவிழ்ப்புக்கு காரணம் இந்த கோட்டாபய ராஜபக்ச தான் என்ற அடிப்படையில் இப்போது சுட்டிக்காட்டியிருப்பதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இந்த செய்தியை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இப்போது மீண்டும் ராஜபக்சக்கள் நாங்கள் ஆட்சியை பிடித்தே ஆவோம், ஆட்சியை கைப்பற்றி ஆவோம் என்ற அடிப்படையில் இப்போது அவர்களும் களமிறங்கி இருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கம்தான் கோட்டாபய மீது பழியை முற்றுமுழுதாக போட்டுவிட்டு ஏனைய ராஜபக்சக்களை காப்பாற்றுவதற்காக இப்போது தென்னிலங்கையிலே நகர்வுகள் இடம்பெறுகின்றதோ என்ற ஒரு அடிப்படையிலும் கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி பார்க்கின்ற போது இந்த ஏப்ரல் குண்டுவெடிப்பு தொடர்பாக இடம்பெற்ற விடயம் தொடர்பாக பலதரப்பட்ட விடயங்கள் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மிக விரைவிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமான சாட்சியம் என்ற அடிப்படையிலே அசாத் மௌலானா நாட்டிற்கு கொண்டு வந்து விசாரிக்கப்பட போகின்றார் என்பது ஒரு தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது. அவரை நாட்டிற்குள்ளே கொண்டு வருவதற்காக அதிகாரிகள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதிலே பலர் சிக்கலாம், இந்த விடயம் சார்ந்து பலர் கைது செய்யப்படலாம். அதிலே ஒரு அப்போதைய காலகட்டங்களில் இராணுவத்தினுடைய புலனாய்வுத்துறைக்கு பொறுப்பாக இருந்த சுரேஷ் சாலே கூட கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகின்றது. பிள்ளையானும் கைது செய்யப்படலாம். ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கின்ற பிள்ளையான் மீண்டும் கைது செய்யப்படலாம் என்பது எல்லோருக்கும் இந்த விடயம் தீவிரமாக சொல்லப்பட்டு வருகின்ற போதுதான் இப்போது இதற்கு எதிராக பல எதிரணியினர் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமானவராக இருப்பவர் இந்த உதய கம்மன்வல இந்த விடயத்திற்கு எதிராக அதிகமாக பேச ஆரம்பித்திருப்பவர். அதோடு இந்த விமல் வீரவம்சவும் இதற்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கிறார். எனவே இப்போது விமல் வீரவம்சவிடமிருந்து ஏதோ ஒரு தகவல் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு சென்று நேற்றைய தினம் அவர் அழைக்கப்பட்டு இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே விமல் வீரவன்ச முன்னிலையாக இருக்கின்றார். கிட்டத்தட்ட 3 மணித்தியாலங்கள் வரையிலே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக அவர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டார் அல்லது ஏதாவது சில உண்மைகள் இவரிடம் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே 3 மணித்தியாலங்கள் வரையிலே விமல் வீரவம்சவிடமும் விசாரணைகள் நடைபெற்றிருக்கின்றன. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் இன்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.